நிலக்கோட்டை அருகே நடைபெற்ற மக்கள் தொடர்பு முகாமில் நூற்றி பதினெட்டு பயனாளிகளுக்கு ரூபாய் ஐம்பத்தி மூன்று புள்ளி தொண்ணூற்றி நான்கு லட்சம் மதிப்பிலான பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை ஊராட்சி ஒன்றியம் கோட்டூர் ஊராட்சி சங்கால்பட்டி கிராமத்தில் இன்று நடைபெற்ற மக்கள் தொடர்பு முகாமில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பூங்கொடி தலைமை வகித்து பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டு நூற்றி பதினெட்டு பயனாளிகளுக்கு ரூபாய் ஐம்பத்தி மூன்று புள்ளி தொண்ணூற்றி நான்கு லட்சம் மதிப்பிலான பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். முகாமில் வேளாண்மைத்துறை, தோட்டக்கலைத்துறை, வேளாண்மைத்துறை, பொறியியல் துறை, சுகாதாரத்துறை, ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டம் உள்ளிட்ட பல்வேறு துறைகள் சார்பில் அமைக்கப்பட்டிருந்த கண்காட்சியை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பார்வையிட்டு வீட்டுமனை பட்டா, முதியோர் உதவித்தொகை உட்பட பல்வேறு கோரிக்கைகள் தொடர்பாக பொதுமக்கள் அளித்த மனுக்களை பெற்றுக்கொண்டார். முகாமில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பேசியதாவது: தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பொதுமக்களின் அடிப்படை தேவைகளை நிறைவேற்ற பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகிறார். பொதுமக்கள் தங்கள் கோரிக்கைகளுக்கு சிரமமின்றி தீர்வு காண வேண்டும் என்பதற்காக இதுபோன்ற மக்கள் தொடர்பு முகாம்கள் ஒவ்வொரு கிராமப்புற பகுதிகளில் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த இந்த முகாமில் பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்ட மனுக்கள் மீது விரைந்து நடவடிக்கை மேற்கொண்டு தகுதியான மனுக்களுக்கு உடனடியாக தீர்வு காணப்படும். பெண்களின் பாதுகாப்பிற்காகவும் பெண்கள் உயர்கல்வி கற்பதை ஊக்குவிப்பதற்காக தமிழக அரசு சார்பில் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் படித்து உயர்கல்வி பயிலும் மாணவிகளுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கும் புதுமை பெண் திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இத்திட்டத்தில் மாணவர்களும் பயன்பெறும் வகையில் தமிழ் புதல்வன் திட்டத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்துள்ளார்கள். இத்திட்டம் இந்த கல்வியாண்டு முதல் செயல்படுத்தப்பட உள்ளது. குழந்தைகள் கல்வி கற்பதை உறுதிப்படுத்திட வேண்டும். குழந்தை தொழிலாளர் முறையை ஒழித்திட வேண்டும். குழந்தைகளை வருமானம் ஈட்டக்கூடிய பொருளாக கருதாமல் அவர்களுக்கு உரிய பாதுகாப்பு மற்றும் கல்வியறிவு பெற்றிட அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும். திண்டுக்கல் மாவட்டத்தில் வீடு இல்லாத குடும்பங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கப்பட்டு வருகிறது. மாற்றுத்திறனாளிகளுக்கு அதிக அதிக அளவிலான கடனுதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் படித்த இளைஞர்கள் தொழில் தொடங்க பல்வேறு திட்டங்களின் கீழ் கடனுதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. திண்டுக்கல் மாவட்டத்தில் பொது விநியோக திட்டத்தில் நியாய விலை கடைகள் மூலமாக பொதுமக்களுக்கு அத்தியாவசிய பொருட்களான அரிசி, சர்க்கரை, கோதுமை, துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் உள்ளிட்ட பொருட்கள் வழங்கப்படுகிறது. மே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் மாதத்தில் பாமாயில் மற்றும் துவரம்பருப்பு பெறாதவர்கள் நடப்பு ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் மாதத்தில் சம்பந்தப்பட்ட நியாய விலை கடைகளில் பெற்றுக்கொள்ளலாம். இம்முகாமில் ஐந்து பயனாளிகளுக்கு திருமண உதவித்தொகை ரூபாய் ஐம்பது ஆயிரம் மதிப்பீட்டிலும், ஒரு பயனாளிகள் விபத்து நிவாரணம் ரூபாய் ஒன்று புள்ளி இரண்டு லட்சம் மதிப்பீட்டிலும், முப்பத்தாறு பயனாளிகளுக்கு இயற்கை மரணம் உதவித்தொகை ரூபாய் ஏழு புள்ளி தொண்ணூற்றி ஏழு லட்சம் மதிப்பீட்டிலும், அஞ்சு பயனாளிகளுக்கு கல்வி உதவித்தொகை ரூபாய் பனிரெண்டாயிரத்தி ஐநூறு மதிப்பீட்டிலும், இருபத்தி ஏழு பயனாளிகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டா ரூபாய் பத்தொன்பது புள்ளி முப்பத்தி இரண்டு லட்சம் மதிப்பீட்டிலும், எட்டு பயனாளிகளுக்கு முழு புலம் முழு புலம் வீட்டுமனை பட்டா ரூபாய் ஐந்து புள்ளி எழுபத்தி ஆறு லட்சம் மதிப்பீட்டிலும், மூன்று பயனாளிகளுக்கு உட்பிரிவு பட்டா ரூபாய் இரண்டு புள்ளி பதினாறு லட்சம் மதிப்பீட்டிலும், நான்கு பயனாளிகளுக்கு வேளாண்மை இடுபொருள் ரூபாய் பத்தாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி மூன்று மதிப்பீட்டிலும், இரு பயனாளிகளுக்கு தோட்டக்கலைத்துறை இடுபொருட்கள் ரூபாய் பதினேழு புள்ளி எட்டு லட்சம் மதிப்பீட்டிலும், இருபத்தி ஏழு பயனாளிகளுக்கு குடும்ப அட்டைகள் என மொத்தம் நூற்றி பதினெட்டு பயனாளிகளுக்கு ரூபாய் ஐம்பத்தி மூன்று தொண்ணூற்றி நாலு லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டுள்ளன. அரசின் திட்டங்களை அறிந்து நல்ல முறையில் பயன்படுத்தி பொதுமக்கள் தங்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பேசினார். இம்முகாமில் திண்டுக்கல் வருவாய் கோட்டாட்சியர் சக்திவேல், வேளாண்மை இணை இயக்குநர் அனுசியா, தோட்டக்கலைத்துறை துணை இயக்குநர் காயத்ரி, தனி துணை ஆட்சியர் சமூக பாதுகாப்பு திட்டம் கங்காதேவி, வேளாண் விற்பனை மற்றும் வணிகத்துறை துணை இயக்குநர் மாயகிருஷ்ணன், மாவட்ட சமூக நல அலுவலர் கோ புஷ்பகலா, ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலர் பூங்கொடி, நிலக்கோட்டை வட்டாட்சியர் தனுஷ்கோடி, ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி சுகந்தா உள்ளிட்ட பிரதிநிதிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
எந்திரிடானே. ம், வாங்க வாங்க வாங்க.
அதன் அடிப்படையில் அனைத்து பொதுமக்களும் குழந்தை தொழிலாளர்களை அமர்த்தாமல் அனைவரையும் கல்வி கற்க செய்திட வேண்டும் என்பது அனைவரும் பின்தொடர்ந்து கூறி உறுதிமொழியை ஏற்றுக்கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
முறையினை அகற்றுவதற்கான உறுதிமொழி. இந்திய அரசியலமைப்பு விதிகளின்படி கல்வி பெறுவது குழந்தைகளின் அடிப்படை உரிமை என்பதால் பதினாலு வயதுக்குட்பட்ட குழந்தைகளை ஒருபோதும் எந்தவித பணிகளிலும் ஈடுபடுத்த மாட்டேன் எனவும் ஊக்குவிப்பேன் எனவும் குழந்தை தொழிலாளர் முறையினை முற்றிலுமாக அகற்றிட ஏற்படுத்துவேன் என்றும் தமிழ்நாட்டை குழந்தை தொழிலாளர் அற்ற மாநிலமாக மாற்றுவதற்கு என்னால் இயன்றவரை பாடுபடு உறுதி கூறுகிறேன்.
வெங்காயம் உற்பத்தி பண்ணதுக்கு அப்புறம் அதை சேமிப்பீங்க இல்லையா, அந்த சேமிப்பு பட்டறைக்கும் வந்துட்டு நம்ம வந்து மானியம் தரோம். எண்பத்தாறு எண்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வந்து மானியம் தரோம். இது இல்லாமல் வந்துட்டு சரி நாங்கள் விளை வச்சுட்டோம், பொருள்லாம் வந்துட்டு பண்ணிட்டோம். அதை வந்து பேக் பண்ணும்போது எங்களுக்கு வந்து வெளியே வச்சு பண்ண முடியல. அது வந்து.
உங்களுக்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு லட்சத்தி தொண்ணூத்தி நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் அந்த தொகைக்கு இன்னைக்கு வந்து பயனாளிகள் வந்து பயனடைய உள்ளாங்க. இன்னைக்கு குறிப்பா பாத்தீங்கன்னா திருமண உதவித்தொகை அஞ்சு பேருக்கு கொடுக்குறாங்க. விபத்து நிவாரணம் ஒருத்தருக்கு, இயற்கை மரணம் அடைஞ்சவங்களுக்கு முப்பத்தி ஆறு, அவங்க குடும்ப உறுப்பினர்கள் முப்பத்தி ஆறு பேர்த்துக்கு வந்து இன்னைக்கு நிவாரணம் வழங்கப்பட உள்ளது. கல்வி உதவித்தொகை அஞ்சு பேர்த்துக்கு, இலவச வீட்டுமனை பட்டா இருபத்தி ஏழு பேருக்கு, முழு குளம் மாற்றம் பட்டா மாறுதல் எட்டு பேரு, உட்பிரிவு செய்து அதாவது ஒரு குளத்தை பாதியாக அளந்து மற்றவங்களுக்கு கொடுக்கறது ஒரு மூணு பேர்த்துக்கு, குடும்ப அட்டை இருபத்தி ஏழு பேருக்கு, வேளாண் இடுபொருள் ஒரு நாலு பேருக்கு, தோட்டக்கலைத்துறை இடுபொருள் இரண்டு பேருக்கு, ஆக நூத்தி பதினெட்டு பேருக்கு வந்து இன்னைக்கு இந்த கூட்டத்தில் பயன்பெற உள்ளார்கள். நிவாரணமும் வழங்கப்பட உள்ளது. ஸோ இதுதான் வந்து இந்த மக்கள் தொடர்பு முகாமுடைய ஒரு முக்கியமான ஒரு நிகழ்ச்சி. ரெண்டாவது, இந்த மக்கள் தொடர்பு முகாமில் இன்னைக்கு மெயினா பார்த்தீங்கன்னா மற்ற முகாமில் பேசுறவங்களுக்கும் இந்த முகாமில் பேசுறவங்களுக்கும் வித்தியாசம் இருக்கு. எப்படின்னா, இதுல மாவட்டத்தினுடைய முதல்நிலை அலுவலர்கள், அனைத்து துறை சார்ந்த முதல்நிலை அலுவலர்களும் இங்க வருவாங்க. அவங்கவுங்க துறையில என்ன ரீசண்டா தற்போது என்ன வந்து நடைமுறையில் இருக்குது. இப்ப குறிப்பா நம்மளுடைய டெவலப்மெண்ட் சைடு வந்து ஒரு மேடம் பேசினாங்க, நீங்க கேட்டிருப்பீங்க, கணக்கெடுப்பு, வீடு கணக்கெடுப்பு, அதே மாதிரி வீட்டினுடைய ரிப்பேர் ஒர்க் கணக்கெடுப்பு, இந்த பணிகள் நடைபெற்று இருக்குதுன்னு சொன்னாங்க. அதே மாதிரி நம்மளுக்கு இங்க டிஎஸ்ஓ இங்க வரல, அவங்க வந்துருந்தா என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, போன மாசம் ரேஷன் கடையில பாமாயில் பருப்பு வாங்காதவங்களுக்கு இந்த மாசம் முன்னுரிமை அடிப்படையில போன மாச பொருள் இங்க கொடுக்குறாங்க, இந்த மாசமும் கிடைக்கும். நான் போன மாசம் ரேஷன் கடையில பாமாயில் பருப்பு நான் வரல, இல்ல தீந்துருச்சு, இல்ல என்னால வந்து வாங்கிக்க முடியல அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்க இந்த மாசமும் போன மாச பொருளை வாங்கிக்கலாம், கூடுதலாக இந்த மாசத்துக்கு உண்டானதையும் நம்ம வந்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிற அந்த தகவல் அவங்க சொல்லியிருப்பாங்க. இது போன்ற என்னென்ன நடைமுறையில் உள்ளது அப்படிங்கிறது நீங்க பேசும்போது கவனிச்சிருப்பீங்க. அக்ரி வேளாண்மை துறையாகட்டும், தோட்டக்கலை துறையாகட்டும், அக்ரி இன்ஜினியரிங் ஆகட்டும், ஒவ்வொருத்தரும் இங்க பேசுன ஒவ்வொருத்தரும் தங்களோட துறையில என்ன நடந்துட்டு இருக்குதுங்கிறத இந்த மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்மளுடைய அரசு நிலையில என்னென்ன நலத்திட்டங்கள் வந்து என்னென்ன மாதிரியான மாடிஃபை ஆகுது, என்ன டெக்னாலஜி அட்வான்ஸ் ஆகி இப்போ வருதுங்கிறதையும் உங்களுக்கு சொல்லுவாங்க. குறிப்பா நம்ம வருவாய்த்துறையில பாத்தீங்கன்னா முன்னெல்லாம் வந்து உங்களுக்கு ஏதாவது சான்றிதழ், வருமான சான்றிதழோ ஜாதி சான்றிதழோ இல்லை எந்த விதமான சான்றிதழ் வேணும்னாலும் நீங்க என்ன பண்ணுவீங்க, நேரா போய் விஏஓ ஆஃபீஸ்ல போய் ஒரு பேப்பர்ல எழுதி கொடுத்துட்டு வருவீங்க. அங்கேயே இருந்து விஏஓ பார்த்துட்டு ஆர்ஐட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தாசில்தாரை போய் பார்த்து நீங்க அந்த மாதிரி முன்ன வந்து நடைமுறை அப்படி இருந்தது, எழுத்து மூலமா மனு கொடுக்கிற நடைமுறை இருந்தது. இப்பெல்லாம் அப்படி இல்லை. நீங்க ஆன்லைன்ல அப்ளை பண்ணுனீங்கன்னா அவங்க விஏஓ அவங்களே வெரிஃபை பண்ணி ஆர்ஐ பார்த்துட்டு தாசில்தார் வெரிஃபை பண்ணிட்டு உங்களுக்கு வந்து உடனே அந்த சான்றிதழ் பதினஞ்சு நாட்களுக்குள்ள கிடைக்கிற அளவுக்கு நம்ம தமிழக அரசு வந்து மிக சிறப்பான முறையில நடை நடைமுறைப்படுத்திட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி நீங்க ஒரு சான்று விண்ணப்பிச்சு பதினஞ்சு நாட்களுக்குள்ளார உங்களுக்கு அந்த சான்று போய் சேருதாங்கிறத எந்த லெவல்ல ரிவ்யூ பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆய்வு கூட்டம் நடத்தி ஒவ்வொரு வாரமும் எங்களுக்கு ஆய்வு கூட்டம் நடத்தி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பதினஞ்சு நாட்களுக்கு மேற்பட்டு மனுக்கள் ஏதாவது நிலுவையாக உள்ளதா, அதே மாதிரி நாங்க ஏதாவது மனுக்கள் தள்ளுபடி பண்ணியிருப்போம், நீங்க ஏதாவது சான்று கேட்டிருப்பீங்க, நாங்க அதுல ஏதாவது தள்ளுபடி பண்ணியிருப்போம். தள்ளுபடி என்ன, ஒவ்வொரு மனுவும் ஏன் தள்ளுபடி செய்யப்படுகிறது அப்படிங்கிறது வந்து அரசு நிலையிலேயே ஆய்வு பண்றாங்க. கலெக்டரோ ஆர்டிஓ தாசில்தாரோ டிஆர்ஓ நாங்க எல்லாரும் அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய நிலைமையில் இருக்கிறோம்.
ஸோ இந்த அளவுக்கு உங்களுக்கான நலத்திட்டங்களை மிக துல்லியமாக அரசு நிலையில் கண்காணித்து ஆய்வு செஞ்சுட்டு வர்றாங்க. அதே மாதிரி முந்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா பட்டா டிரான்ஸ்ஃபர் அப்படின்னாவே நீங்க முழு புலத்தையும் மாத்துறதாக இருந்தாலும் சரி, உட்பிரிவு பண்ணி ஒரு பகுதி மட்டும் விற்று ஒரு பகுதி மட்டும் இன்னொருத்தர் பேருக்கு மாத்துறதாக இருந்தாலும் சரி, நீங்க நேரடியா உங்களுடைய பத்திரத்தெல்லாம் எடுத்துட்டு போய் தாலுகா ஆஃபீஸ்ல இருக்கு விஏ ஓட்டுன்னு மறுபடியும் ஆரம்பிக்கணும். பட் இப்பெல்லாம் இல்லை, ஆன்லைன்லயே வந்து பட்டா டிரான்ஸ்ஃபர் வந்து இப்போ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. முழு புலத்தை ப மாத்துறதா இருந்தா பதினஞ்சு நாளைக்குள்ள உங்களுக்கான உத்தரவு வழங்கப்பட வேண்டும். அதே மாதிரி சப்டிவிஷன் பண்ணி கொடுக்கறதுனால முப்பது நாளைக்குள்ள உங்களுக்கு நீங்க எல்லா டாக்குமெண்ட்ஸோட விண்ணப்பிக்கும் பட்சத்தில் அது முப்பது நாளைக்குள்ள சப்டிவிஷன் பண்ணி அள